குலம் தெரியாவிட்டாலும் குலதெய்வம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குலதெய்வ வழிபாட்டை பற்றி தான் இன்னைக்கு லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவுக்கு மேலே இருக்க லிங்கை டச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு குலதெய்வ வழிபாடை பற்றின விஷயங்களை share பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தோழி ஒருத்தங்க, நான் வந்து நிறைய கோயில்களுக்கு போயிட்டேன், திருச்செந்தூர் கடலில் கூட நான் முங்கி எழுந்துட்டேன், ஆனால் வந்து எனக்கு வந்து அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேறவே இல்லை, என்னோட வேண்டுதல் நிறைவேறலை அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்புனாங்க. அப்போ நான் அவங்களுக்கு சொன்னது, குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்களான்னு கேட்டேன். இல்லை போகலைன்னு. குடும்பத்தோடு போய் விளக்கு போட்டுவாங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி போயிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு திருமணம் கைகூடி இருக்கு. இந்த மாதம் நிச்சயதார்த்தம் சந்தோஷமாக சொன்னாங்க. அவங்களுடைய குலதெய்வம் சிவபெருமான். நம்ம மாதிரி சாதாரண மக்களுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் தான் வந்து குலதெய்வமாக வந்து இருந்து வழிகாட்டுறாங்க. நமக்காக வந்து கடவுள்கிட்டயே சண்டை போடக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா அது வந்து குலதெய்வம் தான். காலனே வந்து குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நம்மளை வந்து உயிரை வந்து எடுக்க முடியும். அப்படிப்பட்ட குலதெய்வத்துக்கு இன்னைக்கு நல்லபடியாக வந்து வழிபாடு செஞ்சு சக்கரை பொங்கல் வச்சு குலதெய்வ பானை, குலதெய்வ விளக்கு எல்லாம் ஏற்றி நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். நீங்களும் குலதெய்வத்தோட அருளை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குலதெய்வத்தோட பெயர் என்ன அப்படிங்கிறத comment ல சொல்லுங்கள். ஓம் குலதெய்வமே துணை.